Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி thinaipongal தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம பச்சரிசி வச்சு பொங்கல் செய்திருப்போம். இன்றைக்கி வந்து சத்தான திணை வச்சு எப்படி பொங்கல் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் வாங்க. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி 4 கப் அளவு திணை எடுத்திருக்கிறேன். திணையில் வந்து நிறைய டஸ்ட் இருக்கும், அதனால் அதை தண்ணி வச்சு நல்லா 3 தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. மெஷர்மெண்ட் கப்பில் நான் இது தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து 4 கப் எடுத்திருக்கிறேன். இது கூட 1 கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அதாவது 4 கப் திணைனா 1 கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். திரும்பவும் சொல்கிறேன், திணையில் வந்து நீங்கள் என்ன தான் சுத்தம் பண்ண திணை வாங்கினாலுமே அதில் நிறைய டஸ்ட்டு இருக்கும். அதனால் 3 தடவை நல்லா கழுவிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணும்போதே தெரியும் தண்ணி வந்து எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகும்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், தண்ணிலாம் ஊற்றி நல்லா கழுவுனதுக்கப்புறமா இவ்வளவு கிளியராக இருக்கணும். அப்போ தான் திணை வந்து நல்லா க்ளீனாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து குக்கரில் வச்சு நம்ம பொங்கல் செய்ய போகிறோம். குக்கரில் ஃபஸ்ட்டு 8 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ஊற வச்ச திணையும் பாசிப்பருப்பையும் சேர்த்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து 3லேருந்து 4 விசில் வரைக்கும் நல்லா வச்சு எடுத்துருங்க. அப்போ தான் திணை வந்து நல்லா குழஞ்சி வரும். இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்ம வெல்லத்தை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். நான் இன்றைக்கி 4 கப் வெல்லம் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரே ஒரு கப் அளவு மட்டும் தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைய விட்டுடலாம். வெல்லம் வந்து பாகெல்லாம் பார்க்க தேவையில்லைங்க, லைட்டாக கரைஞ்சி தண்ணி ஆனதுக்கப்புறமா அதை ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருவோம். ஏன்னா வெல்லத்தில் வந்து நிறைய மண் கல்லெல்லாம் இருக்கும். அதனால தான் இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். உங்ககிட்ட சுத்தமான வெல்லம் இருந்ததுன்னா தினை வெந்து வந்ததுக்கப்புறமா நீங்கள் டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த மாதிரி கரைஞ்சாதான் அதில் இருக்கிற டஸ்டெல்லாம் நல்லா ரிமூவ் ஆகும். இதை ஒரு 2 நிமிஷம் மட்டும் கூல் டவுன் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். இப்போ தினை வெந்துருச்சான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விசில் எல்லாம் போயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது இப்போ கிளறி விட்டுடலாம். எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டோன்னா நம்ம வெல்லம் சேர்த்து கிளறும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போவே ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுடுங்க. இது லைட்டாக ஆறிட்டதுனால கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்குது. நம்ம வெல்லம் சேர்த்து திரும்ப கிளறும் போது இன்னுமே நல்லா சாலிடாக வந்துருங்க. இப்போ வெள்ளைப்பாகு எல்லாத்தையுமே இந்த தினையோடு சேர்த்துடலாம். இதில் சர்க்கரையோட அளவு பார்த்திங்கன்னா நான் மீடியம் அளவு தான் சர்க்கரை சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு சுகர் நல்லா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கூட சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன அளவே போதுமானதுங்க. இப்போ வெல்லம்லாம் ஊற்றிட்டு நல்லா கலரிடலாம். இந்த டைமில் நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு கலர்னிங்கன்னா வெல்லம் மிக்ஸ் ஆகுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. அதே நேரம் லோ ஃப்ளேமில் வச்சு கலருங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யும் ஏலக்காவும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலருங்க. கலர கலர வெல்லமும் தினையும் நல்லா மிக்ஸ் ஆகி வருங்க. நம்ம பொங்கல் நார்மலாக வீட்டில் செய்வோம்ல, அந்த மாதிரி பதத்துக்கு வர ஆரம்பிச்சிரும். வெல்லம் நல்லா இலகிட்டு தினையோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். இது கூட டேஸ்ட்டை இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். நார்மலாக பொங்கலுக்கெலாம் நம்ம தேங்காய் சேர்க்க மாட்டோம். ஆனால் இந்த திணை பொங்கலுக்கு நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் சேர்த்து செய்து பாருங்கள், அருமையாக இருக்கும். இது கூட ஒரு ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பும் திராட்சையும் நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலரிடலாம். வேணும்னா எக்ஸ்ட்ராவாக நெய் ஊற்றி கலருங்க, டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. வீட்டில் இதை நம்ம ஸ்நாக்ஸாகவும் செய்து தரலாம். ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வர்ற பசங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் மாதிரியும் இதை செய்து கொடுக்கலாம். வீட்டில் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்குமே இந்த மாதிரி திணை பொங்கல் வச்சு செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த டேஸ்டான திணை பொங்கலை, ஹெல்த்தியான திணை பொங்கலை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் நான் சொன்ன மெத்தடில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.